Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான சிக்கன் பெப்பர் சிக்கன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக எளிமையான முறையில் சிக்கனை வச்சு பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய வகையில் இந்த பெப்பர் சிக்கன் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பெப்பர் சிக்கனுக்கு ரெண்டே ரெண்டு மசாலா தான் சேர்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக எளிமையான முறையில் செஞ்சிடலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக ஃபஸ்ட்டு டைம் சமைக்கிறவங்கெல்லாம் இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்லா எண்ணெயிலே நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதில் நம்ம சிக்கன் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெய் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட போகிறோம். நம்ம நல்லா சிக்கன் நல்லா வெந்து வரணும். நம்ம அப்பப்போ இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் இறங்கணும். அதனால் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சிக்கன் வறுவல் இருபது நிமிஷத்தில் சூப்பராகவே செஞ்சிடலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இதில் காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி விடாமையே சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு தண்ணி பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கல் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். குறைவாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு பத்து நிமிஷத்தில் சிக்கன் ஓரளவு நல்லாவே வெந்துடும். இதுக்கு மசாலா வந்து பெருசாக நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். இறக்குற ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி வற்றி போய் ஓரளவு சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இந்த பெப்பர் சிக்கன் சூடாக உள்ள சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். காரத்துக்கு தேவையான அளவு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராகவே பெப்பர் சிக்கன் நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பராகவே செஞ்சிட்டோம். இறக்குற ஸ்டேஜில் மல்லித்தழை போட்டுட்டு சூடாக உள்ள சாதத்துக்கு இந்த பெப்பர் சிக்கனை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே அருமையான முறையில் சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாக எளிமையான முறையில் நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.